இடைக்கால தடைன்னு ஒரு வார்த்தை இருக்கு டெம்பரரி சஸ்பென்ஷன் அந்த எஸ்ஐடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் டெம்பரரி சஸ்பென்ஷன் பண்றேன்னு சொல்லியிருந்தா இந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கும் அசரா கார்க்கு விசாரிச்சிருக்க முடியாது இப்ப அசரா கார்க்கு விசாரிப்பதற்கு எந்த தடையும் இல்லை மறு தீர்ப்பு வருகிற வரை இது தொடரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பாக இருந்தாலும் சரி ஆதவர்ஜுன் தரப்பாக இருந்தாலும் சரி இல்லை இன்னும் ரெண்டு பேர் போயிருக்கிறாங்கல்ல சகோதரன் ஒருத்தர் போயிருக்கிறாரு தந்தைன்னு ஒருத்தர் போயிருக்கிறாருல்ல இவங்க எல்லாருமே பொய் மூட்டைகளோடு தான் போயிருக்கிறாங்க எல்லாமே பரப்பப்பட்ட செய்திகள் தான் அதற்கான அடிப்படை ஆதாரங்கள் என்று எதுவுமே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஒரு பிரபல ஆங்கில ஊடகம் வட இந்திய ஊடகம் அந்த ஊடகம் இவர் வந்து விமான நிலையத்துல இறங்கி வெளியில வரும்போது சட்டம் தன் கடமையை செய்ய நாங்க சட்டத்தை நம்புறோம்னு சொல்லிட்டு போனாரே தவிர காவல்துறை தான் இதை சொன்னிச்சு காவல்துறையினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில தான் நாங்க அங்கிருந்து புறப்பட்டோம் இது வரைக்கும் நாங்க கருவூருக்குள்ள போகலன்னு அவர் எக்ஸ்போஸ் பண்ணல

வணக்கம் இன்னைக்கு கரூர் வழக்கு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்துல பல்வேறு மனுக்கள் விசாரணைக்கு வந்துச்சு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த விசாரணையை பண்ணிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வச்சாங்க விஜய் தரப்பு ஆதவர்ஜனா மனு தாக்கலும் அங்க வாதம் வைக்கப்படுறத பார்க்க முடிச்சு பாஜக தரப்பு வழக்கறிஞர்களுமே அங்க வாதம் வச்சாங்க இந்த தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்கிறாங்க கோர்ட்ல என்ன நடந்துச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க நீதிபதிகள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி என்பது கொஞ்சம் சட்டத்தினுடைய பிடியிலிருந்து அழுத்தமாக எழுப்பியிருப்பதாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் அதுல குறிப்பா நீதிபதிகள் சொன்ன பதில்கள் தான் அதுல சிறப்பு இரவு நேரத்தில் நடந்த உடற்கூராய்வு உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன் ஒப்பீனியன் தமிழில் நாம் தான் பேசினோம் இரவு நேரங்களில் உடற்கூராய்வு செய்வது என்பது வழக்கமான நடைமுறைதான் அது ஏதோ புதிதாக செய்யப்பட்டதல்ல அதற்கு எல்லா முகாந்திரமும் ஸ்பெஷல் கேசஸ்ல செய்ய முடியும் அப்படின்னு நம்ம பேசணும் இன்னைக்கு நீதிபதிகளும் தான் சொல்லியிருக்காங்க ஸ்பெஷல் கேசஸ்ல அந்த மாதிரி செய்யறதுக்கான அனுமதிகள் இருக்கு அதை வந்து குறை சொல்ல முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க ஒண்ணு ரெண்டாவது இந்த வழக்கு யாரெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள் அபிடேவிட் போட்ட தாக்கல் செய்தவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பாக்குற போது அதுல நீதிமன்றம் எழுப்ப வேண்டிய கேள்வி என்று ஒன்று இருக்கிறது வழக்கமான அறிக்கையோடு நாங்கள் வருகிறோம் நாங்க ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வர்றோம்னு சொல்லிதான் தமிழ்நாடு அரசு அவகாசம் கேட்டிருக்காங்க இப்ப தமிழ்நாடு அரசு இதெல்லாம் நிச்சயமா எக்ஸ்போஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன் இந்த பாதிக்கப்பட்ட சிறுவனுடைய தந்தையார் இருக்கார்ல அவர் ஏற்கனவே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை விட்டு விட்டு போய்விட்டவர் என்பதுதான் அங்க இருக்கக்கூடிய செய்தி அந்த பையனுடைய வயசு கூட அவருக்கு சரியாவே தெரியல அந்த பையனுக்கு ஒன்பது வயசு அவர் பதிமூணு வயசுன்னு மனு தாக்கல்ல சொல்லியிருக்காரு அந்த பையனுடைய தாயார் வந்து என்ன சொல்றாங்கன்னா நான் வந்து கணவனால் கைவிடப்பட்டவன்கிற சான்றிதழ் கைவிடப்பட்டவன்கிற சான்றிதழை தான் என்னுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கேன் இவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது திடீரென யாருடைய பின்புலத்தில் இருந்தோ வந்து இந்த வழக்கை டெல்லி சென்று தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொல்கிற போது அதுல இயல்பாகவே ஒரு சந்தேகம் என்று எழுகிறது இன்னொன்று கிரவுண்ட்ஸ்ல என்ன இந்த கொண்டு வந்து நீதிமன்றத்துல இருக்குல்ல அது மாதிரியான மனு தாக்கல் செய்தவர்களினுடைய எண்ணிக்கை தான் இதுல வந்து கூடுதல் ஆதவ அர்ஜுனா கூட அதை தான் செய்திருப்பதாக நான் புரிஞ்சுக்கிறேன் நீதிபதிகள் அதை தான் கேள்வி எழுப்புறாங்க அதாவது இதுக்கெல்லாம் என்ன முகாந்திரம் இருக்குன்னு நீதிபதிகள் கேட்டாங்க உதாரணமா சொல்லணும்னா செந்தில் பாலாஜி அவர்களினுடைய படம் பொறிக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்தது அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குது நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா விஜயினுடைய படம் பொறிக்கப்பட்ட நான் அந்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி பறந்த ஆம்புலன்ஸ்கள் தான் போச்சு அங்கே செந்தில் பாலாஜியினுடைய ஆம்புலன்ஸ் போனது மாதிரி எங்கேயும் நான் பார்க்கல அப்படியே போயிருந்தா கூட அதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேக்குறேன் இப்ப நிறைய அரசியல் கட்சிகள் சொந்தமாக ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க தொண்டு நிறுவனங்களுக்கு டொனேஷனா கொடுக்குற ஆம்புலன்சஸ் நிறைய இருக்கு அவசர ஊர்த்தி அந்த மாதிரி செந்தில் பாலாஜி தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுத்ததாக இருக்கலாம் அல்ல செந்தில் பாலாஜி என்னே சொந்தமாக நடத்துகிற ஆம்புலன்ஸ் சர்வீஸாக கூட இருக்கலாம் அவருடைய படத்தை வைத்திருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் கட்சிக்காரர்கள் இருக்கலாம் அதுல என்ன தப்பு இருக்கு பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுப்பதற்கு யார் வந்தாலும் என்ன பாஜக வர்றதையே ஏத்துக்கிற நாங்க திமுகவினுடைய லோக்கல் எம்எல்ஏ வர்றாரு அப்படின்னா அதை கூடாதுன்னு என்ன கட்டாயம் ஏதாவது இருக்கா ஒண்ணு அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீதிபதிகள் ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டாங்க இந்த வழக்க சிபிஐக்கு மாத்த சொல்றீங்களே ஏன் மாத்த சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புனாங்க அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி ஏன்னா இந்த சிறப்பு புலனாய்வு குழு இருக்குல்ல இந்த சிறப்பு புலனாய்வு குழு தமிழ்நாடு அரசு நியமிக்கல அஸ்ரா கார்க் தலைமையில் இந்த சிறப்பு புலனாய்வு குழு இந்த விவகாரத்தை ஆய்வு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சு இப்ப நீதிமன்றம் ஏன் உத்தரவு பிறப்பிக்குது அஸ்ரா கார்க் ஒரு நேர்மையான அதிகாரி அவர் ஏற்கனவே பல வழக்குகள்ல இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காரு இதுல சில அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் இருக்கு அது அவிழ்க்கப்படணும் இன்னொன்று இதற்கு யாருமே அதுதான் இதுக்கு மாட்டேங்கிறாங்க பொறுப்பு ஏற்கிறது இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது ஒண்ணும் இல்ல சார் முதலமைச்சர் வந்து இறங்கினார்ல முதலமைச்சர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட சொல்லியிருந்தாருன்னா டோட்டல் சினாரியாவும் வேறாவும் மாறி இருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க முடியாது விஜய் இதான் யதார்த்தமான உண்மை ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது வாழப்பாடி ராமமூர்த்தியிலிருந்து ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் நேரடியாக திமுக தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதுன்னு சொன்னாங்க ஒரு பொறுப்புணர்ந்து பேச வேண்டிய தலைவர்கள் அன்றைக்கு பொறுப்பு இல்லாமல் பேசினார்கள்ங்கிறது தான் யதார்த்தமான உண்மை இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன ஆச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி கம்பங்களை வெட்டி வீழ்த்துவதற்கு காரணமா அமைச்சு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நடந்த தவறுக்கு திமுக எந்த வகையில பொறுப்பு இருக்கும் திமுக அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திமுக முன்னின்று செய்ததா ஒரு கட்சியை நீங்க அப்படி சொல்லலாமா சொன்னாங்க அதனுடைய பலனை அனுபவிச்சாங்க யாரு திமுக அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரனுடைய தாயார் ஆஹ் இங்க வந்து பார்வதி அம்மாள் மருத்துவம் பெற்றுக் கொள்வதற்காக வந்தாங்க அதுக்கு புரோட்டோக்கால்ஸ்ல நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க திருப்பி அனுப்பப்பட்டதை கலைஞர் தான் திருப்பி அனுப்பிச்சாருன்னு வைகோவும் பலனிடுமாருன்னு பேசினாங்க ஒட்டு மொத்த பெரியாரிய இயக்கங்களும் திமுகவுக்கு எதிராக களத்தில் இருந்துச்சு அன்னைக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றுல திமுகவை வீழ்த்துவதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சு இதெல்லாம் பொறுப்பு இல்லாமல் தலைவர்கள் பேசிய பேச்சு ஆனா முதலமைச்சர் எவ்வளவு பொறுப்பா பேசினாருன்னா இந்த கூட்டம் விஜய தானே வந்துச்சு அப்போ விஜய் ஏற்பாடு செய்த விஜய்க்காக வந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் முதலமைச்சர் என்ன சொல்லி இருந்திருக்கலாம்னா ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பிரச்சனையே முடிச்சுட்டு போயிருந்திருக்கலாம் விஜய் தலகாட்டி இருக்க முடியாது தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியே தமிழ்நாட்டுல இருந்திருக்காது பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய விஜய் பொறுப்பு செயல்பட்டு செயல்பட்டிருக்கிறார் இத்தனை உயிர்கள் பலியானதற்கு விஜய் தான் காரணம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கே விஜயுடைய இமேஜ் டோட்டலா டேமேஜ் ஆகி முடிஞ்சு போயிடும் ஆனா முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு அவர் ஒரு ஜனநாயகவாதி சார் அவர் என்ன சொன்னாரு எந்த தலைவரும் தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்கள் எனவே இது குறித்து நான் யாரையும் குறை சொல்லி பேச விரும்பலன்னு சொன்னாரு இது ஒரு டிப்ளமேட்டிக்கான ஸ்டேட்மெண்ட் அந்த கட்சியை காப்பாத்தி விட்டுருக்காரு இப்போ நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவை பிறப்பிச்சுச்சு தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்துல எந்த விதமான நிறை குறைகளையும் இல்லை நீங்க தமிழ்நாடு அரசு மேல குற்றம் சாட்டி பேசுகிற போதுதான் அமுதா ஏஎஸ் போன்ற அரசு அதிகாரிகள் என்ன நடந்ததுன்றத நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினாங்களே தவிர இப்ப கூட குறை சொல்ற வேலையை தமிழ்நாடு அரசு செய்யல இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தடை விதிக்கணும்னு சொல்றது இருக்குல்ல அதற்கு முகாந்திரம் இல்ல நீதிமன்றம் அதை செய்யாது நீங்க சொல்வதை போலவே நீதிமன்றமும் அதை செய்யல ஏன்னா ராதவர்ஜுனானுடைய மெயின் டார்கெட் என்னன்னா எஸ்ஐடி விசாரணையை தடை பண்ணனும் அப்படின்றதுதான் உச்சநீதிமன்றமே உங்களுடைய தலைமையில ஒரு மேற்பார்வை அமைங்க அப்படின்றது பாஜக சிபிஐ கேக்குது ஆனா இன்று விசாரித்து நீ தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாலும் கூட எஸ்ஐடி விசாரணைக்கு ஒரு இடைக்கால தடையை போட்டு ஒத்தி வைக்கல அப்போ எஸ்ஐடி விசாரணை தொடர்ச்சியாக செய்யலாம் அப்படின்றதான் உச்ச நீதிமன்றத்துடைய இன்றையுடைய பார்வையாக இருக்கு அப்படின்றப்போ அசராக்கருக்கு தடை கிடையாது அப்படின்றதா இன்றைய நிலவரமாகவும் இருக்கு இல்ல எஸ்ஐடிக்கு தடை விதிக்கிறதுக்கான முகாந்திரம் இல்லை சார் ஏன்னா தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாடு அரசினுடைய குழு விசாரிப்பதற்கு இடைக்கால தடை அடுத்த தீர்ப்பு வருகிற வரை இந்த வந்து விசாரணை நடைபெற கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லும் இந்த விசாரணை குழுவை அமைத்தது நீதிமன்றம் தான் அதற்கு அசரா கார்கை நியமித்ததும் நீதிமன்றம் தான் அப்ப நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு செல்லாதுன்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதான்னு கேட்டா சொல்ல முடியும் சொல்வதற்கான எந்த முகாந்திரவும் இல்லை அததான் இன்னைக்கு நீதிபதிகள் அந்த இருந்து பட்டும் படாமல் நகர்ந்து போனதாக நான் புரிஞ்சுக்கிறேன் நீங்க ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னீங்க இடைக்கால தடைன்னு ஒரு வார்த்தை இருக்கு டெம்பரரி சஸ்பென்ஷன் அந்த இந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கும் அஸ்ரா கார்க்கு கார்க்கு விசாரிப்பதற்கு எந்த தடையும் இல்ல மறு தீர்ப்பு வருகிற வரை இது தொடரும் அப்ப முகாந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டா முகாந்திரம் இல்லைங்கிறத தான் நீதிபதிகள் சொல்லிட்டாங்களே அவங்களே தெளிவா சொல்றாங்களே அதுக்குதான் தான் ஒரு தந்தையினுடைய கண்ணீர் அப்படிங்கிற அந்த வாதம் வருகிற போது அங்க கூட தமிழ்நாடு அரசு கன்சர்னா தான் இருக்கு இப்ப அடுத்த விவகாரத்துல அடுத்த அமர்வுல என்ன சொல்லிடுவாங்கன்னா இந்த தந்தையார் யாருடைய தூண்டுதலின் பேரிலோ போனாருங்கிறத நிச்சயமா தமிழ்நாடு அரசு எக்ஸ்போஸ் பண்ணிரும் இந்த மனு வந்து ரிஜெக்ட் ஆகத்தான் போகுது அதுல மாற்று கருத்து இல்லை ஆனா இன்னைக்கு என்ன தமிழ்நாடு அரசு சொன்னிச்சுன்னா அந்த தந்தையினுடைய கண்ணீரினுடைய வழி எங்களுக்கு புரியுது நாங்க வந்து அந்த வழியை உணர்ந்தே தான் இந்த நீதிமன்றத்தின் முன்னால் இந்த வாதத்தை வைக்கிறோம்னு சொல்லி தான் வச்சாங்க அங்க கூட அவரை அப்போஸ் பண்ணியோ அவரை டேமேஜ் பண்ணியும் பேசலாம் ஆனா டேமேஜ் பண்ணி தான் நியாயமாக பேசிடுது ஏன்னா அவர் இயல்பாகவே தந்தை என்கிற அந்த பாச உணர்வோட வரல யாரிடமோ பணம் பெற்றுக்கொண்டு எயிதர் பாஜகவா இருக்கலாம் இல்ல விஜய் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் அதிமுகவா இருக்கலாம் யாரோ ஒருவர் திமுகவுக்கு ஒரு டேமேஜ் ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்லது தனிநபராக இருக்கலாம் அவர்கள் பின்னால் இருந்து இயக்கியதாகத்தான் பொருள் கொள்ளப்படும் எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை சிபிஐக்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை இந்த எஸ்ஐடி விசாரணைக்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை பின் அவகாசமே தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து இன்னும் எலாபரேட் பண்ணி விளக்கம் கேட்பதற்கான அவகாசமாக தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன்னா அவங்க தரப்புல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க இப்ப அவங்க கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணோம்னா இதுக்கு ஆன்சர் பண்ணணும் ஆன்சர் பண்ண வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு தமிழ்நாடு அரசு கிட்ட ஏராளமான விடைகள் இருக்கு ஆனா கேள்விகள் என்னன்னு தெரியாம நீங்க பக்கம் பக்கமா விடை எழுதி கொடுக்க முடியாது அதனால இப்ப கேள்விகள் என்னன்றத தெரிஞ்சிருச்சு தமிழ்நாடு அரசு நின்று நிதானமாக இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளும் இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை வருவதற்கான வாய்ப்புகள் கிஞ்சிட்டும் இல்லை என்றுதான் இந்த வழக்கினுடைய திசைவழி வழி போக்கிலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன் இல்ல விஜய் மீது இப்ப வைத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா அவர் வந்து அந்த ஸ்பாட்டை விட்டு உடனடியாக ஓடிவிட்டார் அப்படின்றதான் உயர் நீதிமன்றமும் அதைதான் வச்சாங்க ஆனா அதற்கு எதிராக விஜய் தரப்பு ஒரு வாதம் வச்சிருக்கிறாங்க என்ன அப்படின்னா காவல்துறை சொல்லிதான் விஜய் அவர்கள் அந்த ஸ்பாட்ல இருந்து போனாரே தவிர அவரெல்லாம் போகவே இல்லை பொய்யாக அரசு சித்தரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்களா இதுக்கு உங்களுடைய பதில் என்ன இல்ல அதாவது அதுல வந்து காவல்துறையை குற்றம் சாட்டி பேசப்படுகிற எல்லா செய்திகளுமே நியூஸ் தான் பரப்பப்பட்ட அவதூறுகள் தான் முதல்ல ஒன்னு சொன்னாங்க நீதிமன்றத்துல தடியடி நடத்துனாங்க அதனாலதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுன்னு சொல்லி எந்த இடத்திலாவது தடியடி நடத்தப்பட்ட காணொலி காட்சிகள் கிடைக்கப்பட்டிருக்கா ஏதாவது ஒரு இடத்துல தடியடி நடத்தப்பட்டதாக நீங்க பாத்தீங்களா ஒரு கட்டத்துக்கு மேல அழுத்தமான கூட்ட நெரிசலில் உயிரிழப்புகள் ஏற்பட்ட செய்திகள் அறிந்ததற்கு பிறகு அங்கிருந்த கூட்டத்தை கலைத்து விடுவதற்கு அங்கிருந்து அந்த உடல்களை ஆம்புலன்ஸ் மூலமாக ஏற்றிச் செல்வதற்கு தாண்டி உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை ஏற்றிச் செல்வதற்கு காவல்துறையினர் சில வழக்கமான பணிகளை மேற்கொண்டாங்க அப்ப கூட தடியடி நடத்தலை ஒண்ணு இன்னொன்று இவங்க தரப்புல சொல்றாங்கல்ல இது எல்லாமே பொய்ன்றதுதான் நீதிபதிகளினுடைய அந்த அப்சர்வேஷன்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன் என்னன்னா விஜய் வந்து அங்க இருக்கிறேன்னு சொன்னாரு அவர் வந்து போகணும்னு சொன்னே அவருக்கு வந்து அழுத்தம் கொடுத்தது வந்து காவல்துறை தான் அதை ஏற்கிறாங்களா நீதிபதிகள் இல்ல அது குறித்த கருத்து தெரிவிச்சிருக்காங்களா நீதிபதிகள் அதுவும் இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் அங்க இருக்கு அந்த உயிரிழப்புகள் நடந்ததே விஜய்க்கு தெரியாதுன்னு நீதிபதிகள் இன்னைக்கு விஜய் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க இது எவ்வளவு பெரிய வடிகட்டிய பொய் இதற்கும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல நீதிபதிகள் அப்படியா உங்களுக்கு தெரியாதா நீங்க போன பிறகுதான் தெரியுமான்னு கூட அவங்க கேட்கல அப்போ நீதிபதிகளுக்கு இந்த வழக்குல ஒரு அப்சர்வேஷன் இதற்கு முன்பே இருக்கு ஏற்கனவே உயர் நீதிமன்றம் எந்த அளவுகளோடு இந்த வழக்கை அணுகியதோ அதே அளவுகளோடு உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் அணுகி இருக்கிறது என்றுதான் அதுல இருந்து புரிஞ்சுக்கணும் முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே திரட்டி கொண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள் இந்த மூணு தரப்புமே சரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பாக இருந்தாலும் சரி ஆதவர்ஜுன் தரப்பாக இருந்தாலும் சரி இல்ல இன்னும் ரெண்டு பேர் போயிருக்கிறாங்கல்ல சகோதரன் ஒருத்தர் போயிருக்கிறாரு தந்தைன்னு ஒருத்தர் போயிருக்கிறாருல்ல இவங்க எல்லாருமே பொய் போய் போயிருக்கிறாங்க எல்லாமே பரப்பப்பட்ட செய்திகள் தான் அதற்கான அடிப்படை ஆதாரங்கள் என்று எதுவுமே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை நீதிபதி எந்த அப்சர்வேஷனுமே சொல்லல அப்படின்னு சொன்னீங்க விஜயும் கூட காவல்துறை தான் இன்னைக்கு வந்து வர வேணாம்னு சொல்லிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை திருச்சி ஏர்போர்ட்ல கூட சொல்லியிருக்கலாம் அல்லது சென்னை ஏர்போர்ட்ல சொல்லியிருக்கலாம் அல்லது மூன்று நாளுக்கு அப்புறம் வீடியோ வெளியிட்டார் அதுல கூட சொல்லியிருக்கலாம் இதனாலதான் என்னால வர முடியல போலீஸ் தான் என்னை வந்து போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அவரே அந்த வார்த்தையை பயன்படுத்தல ஆனா ஆதவ அந்த வார்த்தையை பயன்படுத்துவதை பார்க்க முடியுது ஒரு முன்னுக்கு பின்முறைன்னா அது இல்ல நீங்க விஜய் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லலன்றதை விட்டுருங்க ஆதவ அர்ஜனா அதன் பிறகு மூணு முறை பத்திரிகையாளர்களா சார் அர்ஜுனாவே சொல்லல இப்ப விஜய்க்கு கூட இந்த சம்பவம் தெரியாம இருந்திருக்கலாம் விஜய் இங்க வர வேணான்னு சொன்னது விஜய போங்கன்னு சொன்னது ஏன்னா விஜய் கிட்ட போய் நேரா சொல்லியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு இந்த டிஎஸ்பி ஒருத்தருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு நீங்க இங்க இருந்து போனீங்கன்னா பின்னால் வருகிற கூட்டமும் அந்த கூட்டத்தோடு உள்ளே நுழைகிற போது பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படும் எனவே இங்க நின்னு நீங்க பிரச்சாரத்தை துவங்குங்கன்னு சொல்லும் போது அதை விஜய் கிட்ட போய் அந்த டிஎஸ்பி சொல்லல ஆதவ அர்ஜுனா கிட்டதான் சொல்றாரு அந்த டிஎஸ்பி ஆதவ அர்ஜுனா தான் அந்த வண்டியில இருந்திருக்காரு ஆதவ அர்ஜுனா தான் சொல்லியிருக்காரு இல்ல இல்ல நாங்க எந்த ஸ்பாட்டை மார்க் பண்ணோமோ அந்த ஸ்பாட்ல போய் தான் பேசுவாரு எங்க தலைவர்னு சொல்லியிருக்காரு அப்போ இது விஜய்க்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம்னு ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல விஜய் முன்னுக்கு பின் முரணாக சொல்லிட்டாரான்னு சொல்லி அது அர்ஜுனாவே முன்னுக்கு பின் முரணா மனுதாரரே முன்னுக்கு பின் முரணா இருக்காரு ஒரு பிரபல ஆங்கில ஊடகம் வட இந்திய ஊடகம் அந்த ஊடகம் இவர் வந்து விமான நிலையத்துல இறங்கி வெளியில வரும்போது சட்டம் தன் கடமைசி நாங்க சட்டத்தை நம்புறோம்னு சொல்லிட்டு போனாரே தவிர காவல்துறை தான் இதை சொன்னிச்சு காவல்துறையினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில புறப்பட்டோம் இது நாங்க கருவூருக்குள்ள போகலன்னு அவர் எக்ஸ்போஸ் பண்ணல அதன் பிறகு அவரோட வீட்டு வாசல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்காக பத்திரிகையாளர்கள் காத்திருந்தாங்க வந்து சாப்பிடுங்க ஏன் சாப்பிடாம நின்னுட்டு நான் ரொம்ப சோகமா இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே வந்து பேசினார்ல அதன் அப்போ கூட அவர் அந்த வார்த்தையே சொல்லவே இல்லை அப்போ இது எல்லாமே நேத்து நைட்டு தான் முடிவு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு தாக்கல் செய்ய போறோம் அதெல்லாம் நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி உண்மையாக இருந்திருந்தால் இவர்கள் அப்போதே எக்ஸ்போஸ் கிட்டத்தட்ட எத்தனை நாள் சார் ஆச்சு பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு சார் இன்னைக்கு பன்னெண்டு நாளா சொல்லப்படாத புதிய செய்தியை இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து சொல்வதன் மூலமாக அரசு தரப்புல ஏதாவது மாற்றம் இருக்கா அரசு வேற ஏதாவது ஒரு செய்தியை சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லுதா இல்ல சொல்லாத செய்தியை புதுசா சொல்லியிருக்கா இல்ல கூட விஜய்க்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட போயிருக்கலாம் அந்த பத்து நாட்களாக அவங்களும் போய் பார்க்கவே இல்லை உங்களுக்கு இப்ப நிபந்தனைகள்னு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்கல்ல அந்த நிபந்தனைகளை இவர்கள் அம்பலப்படுத்தி சொல்றேன் உங்க நீதிமன்றத்துல சொன்னது இருக்குல்ல அது எப்படி இருந்துச்சு காவல்துறை எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க அதன்படி நாங்க செயல்பட்டோம்னு இப்ப வந்து பாதிக்கப்பட்டவர்களை தவிர யாருமே அனுமதிக்கப்படக்கூடாது குறிப்பாக ஊடகங்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என்ன மாதிரியான நிபந்தனைகள் இதெல்லாம் அவர் வந்து விமான நிலையத்துல இறங்கணும்னா அங்கிருந்தே அவருக்கு வந்து சிறப்பு பாதுகாப்பு படையினுடைய பாதுகாப்பு கொடுத்து அவரை வந்து அந்த நிவாரணங்கள் கொடுக்கப்படுகிற இடத்துக்கு கூட்டிட்டு போகணுமா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க போகணுமா திரும்ப அந்த சிறப்பு பாதுகாப்பு படையினுடைய பாதுகாப்போடு கொண்டு வந்து அவரை விமான நிலையத்துல வந்து வழி அனுப்பி வைக்கணுமா அவர் வண்டியை பின்தொடர்ந்து எந்த வண்டிகளும் வரக்கூடாதா இதெல்லாம் நிபந்தனைகள்ல இப்ப வைக்கிறாங்க இப்போ நீங்க காவல்துறை தரப்புல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கல்ல அப்ப அந்த இந்த நிபந்தனைகள் எதன் அடிப்படையில வச்சீங்க இந்த நிபந்தனைகள் எதன் அடிப்படையில வைக்கிறீங்க அப்போ நீங்க வந்து டோட்டலா டேமேஜ் ஆயிட்ட பிறகு டேமேஜ் கண்ட்ரோலுக்காக கண்டபடி உளர்றீங்கல்ல இந்த கண்டபடி உளர்றதே கோர்ட்ல ஒரு கான்ஃபிளிக்டா தான் இருக்கு அப்படிங்கறதுதான் இன்னைக்கு நீதிபதிகள் தரப்புல இருக்கிற அப்சர்வேஷன் நான் புரிஞ்சுக்கிறேன் அதனாலதான் இவங்க தரப்புல சொல்லப்பட்ட எந்த செய்திக்குமே நீதிபதிகள் பெருசா ரியாக்ட் பண்ணல எந்த விதமான கண்டனமும் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்கல இன்னொன்னு கோர்ட்ட கூட அவங்க என்ன கேட்டாங்கன்னா இந்த வழக்குக்கும் நீங்க அமைச்சிருக்கிற குழுவுக்கும் என்ன சம்பந்தம்னு தான் கேட்டாங்க அது வழக்கமா எழுப்பப்படுகிற கேள்விதான் அது ஒண்ணு பெரிய டேமேஜிங்கான கொஸ்டின் நீங்க சொல்லிட முடியும் ஆஹா கேள்வி எழுப்பிட்டாங்க எதுக்காக இந்த குழு நீதிபதிகள் கேட்டாங்க இந்த குழுவுக்கு அப்படி நீதிபதிகள் நினைத்திருப்பார்கள் ஏன்னா இந்த குழுவுக்கு இப்பவே இடைக்கால தடையை விதிச்சிருக்கணும் இடைக்கால தடைன்னு டெம்பரரி சஸ்பென்ஷன் எங்கேயுமே சொல்லல அவங்க என்ன கேட்டாங்க பெட்டிஷனுடைய கோரிக்கை வேறயா இருக்கு நீங்க அமைச்சிருக்கிற குழு என்ன காரணத்துக்காக அமைச்சிருக்கிறீங்க அது அமைச்சதற்கான காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டிய லீட கோர்ட் எடுத்துச்சு ஏன்னா இந்த விஷயம் அப்படி இருந்தது நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுல ஒரு பெரிய மர்மம் இருக்குன்னு கோர்ட் உணருது அப்ப கோர்ட் தன்னியல்பாக சூமூட்டவா சில விஷயங்களை கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குல்ல சார் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தானே உயர்நீதிமன்றம் அதை செஞ்சிருக்கு எனவே இவர்கள் பொய் மூட்டைகளோட நீதிமன்றத்திலும் நுழைந்து விட்டார்கள் என்பதுதான் இந்த வழக்கு இன்றைக்கு போயிருக்கிற வேண்டிய செய்தி இப்ப கரூர் மக்களை போய் பார்ப்பதற்கு இவ்வளவு கண்டிஷனை நபர் அன்னைக்கு வந்து போலீஸ் சொன்னதற்காக தான் போனார் அப்படின்றத ஏற்க முடியல இவர் வந்து தன்னை காத்துக்கொள்வதற்கு தான் ஓடி இருக்கிறார் அப்படின்றத இவர் போட்ட கண்டிஷனே நீங்க சொல்வதை போல காட்டி கொடுப்பதில் தெரியுது இப்போ ஆதவ் அர்ஜுனா இன்னொரு வழக்கையும் தாக்கல் பண்ணிருக்கிறார் என்னன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல அதாவது நான் ஒரு பதிவு போட்டேன் அந்த பதிவு வந்து அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு பதிவு அதை வன்முறைக்கு எதிரான பதிவு அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசிவிட்டாலே உடனே வந்து இது போன்ற வழக்குகளை போடுவதை ஏற்க முடியாது இந்த எனக்கு மேல் போட்ட இந்த வழக்குகள் எல்லாம் ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனுவை தகவல் பண்ணியிருக்கிறாரு இது குறித்து உங்களுடைய பார்வை அவரு அதுல வந்து என்ன சொன்னாருன்னா இலங்கையில் ஏற்பட்டதை போல ஒரு எழுச்சி இங்க ஏற்படும் இலங்கையில என்ன சார் ஏற்பட்டுச்சு மக்கள் வீதிக்கு வந்து அதிபரினுடைய வீட்டை சூறையாடி அதிபரை நாட்டை விட்டு விரட்டுகிற சூழலுக்கு தள்ளி அங்க வந்து புரட்சிக்கு புதிய பாதை சமைத்தாங்க இதானே அங்க நடந்தது இப்ப நீங்க இங்க வந்து இந்தியாவில் அது மாதிரி நடக்கணும்னு நீங்க சொல்றீங்க ஏன்னா தமிழ்நாடுன்றது கண்ட்ரி இல்லை நீங்க ஒப்பிட்டு காட்டுனது தான் அப்போ பாரத பிரதமர் மோடி அவர்களை விரட்டி அடித்து விட்டு இங்கே வந்து ஒரு புதிய புரட்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அது இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை சீந்தி பார்ப்பதாகத்தானே பொருள் கொள்ளப்படும் இப்ப அவங்க பக்கம் இருக்கிறதுனால அண்ணன் ஹெச்ராஜா கொந்தளிக்காம இருக்காரு இல்லைன்னா இந்நேரம் பத்து ஆண்டி ஆண்டிஇண்டியனை சொல்லியிருப்பாரு ஆதவ அர்ஜுனாவை பார்த்து இப்ப என்ன இங்க பிரச்சனைனா நீங்க பேசினதுல இருந்து பின்வாங்கினீங்கிறது அல்ல நீங்க பேசிய செய்திக்கே நீங்க ஒரு புதிய உருட்டு உருட்டுறீங்கல்ல அது இல்ல நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு நான் இப்படி பேசினேன்னு சொல்றதெல்லாம் சட்டம் கேட்காது சட்டத்துக்கு ஒரு பார்வை இருக்கு அவர் பேசியது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வேலைதான் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற வேலைதான் அதனாலதான் அந்த வழக்க பதிவு செய்திருக்காங்க நீங்க இந்த வழக்கையே கேன்சல் பண்ணுங்கன்றீங்க என்ன நீங்க என்ன நீங்க போடுற சோசியல் மீடியா ஸ்டேட்டஸ் மாரியா போட்டுட்டு டெலிட் பண்ற மாதிரி கேஸ் டெலீட் டெலிட் சொன்னா நான் டெலிட் பண்ண நீங்களும் டெலிட் பண்ணிட முடியுமா தப்பு பண்ணல அப்படினா ட்ரில் பண்ணிருக்கவே தேவ இல்ல ஆனா ட்ரில் பண்ணிட்டாரு நான் என்ன கேக்குறேன் இவ்ளோ ஸ்ட்ராங்கா பேசுறீங்கல்ல அரசுக்கு எதிராக தான் நான் பேசுறேன் நான் தேசத்தினுடைய நலனுக்கு எதிராக பேசலன்றீங்களா அப்புறம் ஏன் அந்த போஸ்ட டெலீட் பண்ணீங்கன்ற ஒரு கேள்வி உங்களுடைய கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி இன்னொண்ணு இதுல இருக்கு இப்ப வந்து நீங்க சொல்றீங்கல்ல நான் வந்து தேசத்தினுடைய நலனுக்கு எதிராக பேசல அரசினுடைய இதத்தான் வந்து இங்க அரசை விமர்சிக்கிறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு நீங்க விமர்சிச்சீங்க பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் நீங்க அப்படியே இருந்தா கூட அரசு மீது அவதூறு பரப்புவதற்கும் செக்ஷன் இருக்கு உங்க கேஸ டிஸ்மிஸ் பண்ண கூடாது செக்ஷனை வேணா மாத்தணும் நீங்க டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு கேட்கறதே தப்பு முதல்ல நீங்க என்ன கேட்கணும்னா நான் அரசை விமர்சிச்சேன் அதுக்கு என்ன செக்ஷனோ அந்த செக்ஷன்ல கேஸ் போடுங்க ஏன் தேச பாதுகாப்பு சட்டம் மாதிரி கொண்டு வந்து நான் ஏதோ தேச துரோகி போல என்ன ஒரு பார்வையில கொண்டு வந்து நிறுத்துறீங்கன்னு கேட்கலாமே தவிர நீங்க இந்த கேஸையே டிஸ்மிஸ் பண்ணுங்க இந்த இதையே வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்றது இருக்குல்ல அது வந்து தவறு செய்து விட்டு நீங்க உத்தரவு போடுறது மாதிரி இருக்கு நீங்க அந்த இடத்துல இல்ல அவருக்கு இன்னும் சீரியஸ்னஸ்ஸே புரியாம பேசிட்டு இருக்காரு சார் அவர் வந்து அந்த பத்திரிகையாளர்களை வெளியில வந்து கேட்டார்ல சாப்பிட்டீங்களா வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பூஷுவா மனநிலையோடு பேசினார்ல நீதிமன்றத்தையும் அதே பூஷ்வா மனநிலையோட அணுகிறாரு சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் சட்டத்தினுடைய ஆட்சிதான் இங்க நடந்துட்டு இருக்கு அதனால நாம சட்டத்தை முழுமையா நம்புறோம் ஆதவர்ஜனுக்கு சட்டம் ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கும் அப்பதான் இவர்களை மாதிரியான ஆட்களுக்கு ஒரு கடிவாளம் போட முடியும் பணம் மிதமிஞ்சிய அளவுக்கு இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் யாரை வேண்டுமானாலும் இருக்குல்ல அது ஜனநாயகத்துக்கு எதிரான போக்குன்னு நான் நினைக்கிறேன் அந்த ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கை ஆதவ கையில் எடுத்து விட்டு தனக்கு இருக்கிற செல்வாக்கை எல்லாம் பண பணத்தை வைத்து பயன்படுத்தி டெல்லி வரைக்கும் போய் நியாயம் பேசுறேன்னு நிக்கிறாரு இந்த நியாயம் பேசுற முகத்துக்கு ஒரு சாயத்தை பூசணும்னு நினைக்கிறேன் அது சட்டம் செய்யும்னு நினைக்கிறேன் அம்பலப்பட்டு போவார் அது வரைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தவறை நம்ம பரிந்துட்டீங்க ரொம்ப நன்றி நன்றி